சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் யாழ்ப்பாண மண் தன்னிகரற்ற சிவ பூமியாகவும் திகழ்கிறது. யாழ் நாவற்குழியில் பிரதான வீதியில் திருவாசக அரண்மனை உள்ளது. சிவ தட்சிணாமூர்த்தி திருவுருவச் சிலை முன்பாக 21 அடி உயரத்தில் அழகிய கருங்கல் தேர் பல்வேறு கலை அம்சங்களுடன் அழகுற உருவாக்கப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளான சிவபெருமான் சிவலிங்க வடிவிலும் மற்றும் மாணிக்கவாசகர் உருவச்சிலையும் காணப்படுகிறது. தேரின் முன்பாக உள்ள கருங்கல் நந்தி திரும்பி காணப்படுகிறது. வானுயர்ந்த ஐந்தடுக்கு விமானத்தில் சிவலிங்கங்கள் காட்சி தருகின்றன. அரண்மனைக்கு எதிரில் சிவபூமி அருங்காட்சியகம் காணப்படுகிறது. திருவாசக அரண்மனையின் மூலவர் சிவ தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். இந்த அரண்மனை பிரகாரத்தில் 108 சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தட்சிணாமூர்த்தி திருக்கோயிலின் மாணிக்க வாசகரால் அருளப்பட்ட திருவாசக பாடல்கள் கையால் உளி கொண்டு செதுக்கப்பட்டுள்ளது. வேறு எங்கும் காண முடியாத அதிசய அற்புத காட்சியாகும். பிரகாரத்தில் உள்ள ஒவ்வொரு சிவலிங்கங்களும் அழகாக பூஜைக்கு உரியதாக காணப்பட்டது. ஒவ்வொரு சிவலிங்கங்களும் கருங்கல்லால் ஆனவை. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது முதுமொழி. இப்படிப்பட்ட திருவாசகத்தை பேணி பாதுகாப்பதற்காக முதன் முதலாக பிரம்மாண்டமான திருவாசக அரண்மனை அமைக்கப்பட்டிருக்கிறது. சிவபூமி அறக்கட்டளையின் தலைவர் பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளருமான செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள் ஆவார்கள். இந்த பிரகாரத்தில் காணப்பட்ட அந்த திருவாசக பாடல்களை நாங்கள் பாடி மகிழ்ந்தோம். மிகவும் தெளிவாகவும் படிப்பதற்கு எளிதாகவும் சிறப்பாகவும் ஆனந்தன் வினோத் தனது கையால் அந்த பாடல்களை செதுக்கி இருக்கிறார். திருப்புகழை எங்களது ஆசிரியர் பதம் பிரித்து பொருள் கூறி விளக்கி பாடி காட்டுவதைப் போலவே தேவார பாடல்களில் சிலவற்றையும் எங்களுக்காக பதம் பிரித்து பாடி காண்பித்தார்.
மறக்க முடியாத தருணம் அது.
நம்ம பணி வகை ஆறு சமயம் என்ன?
சைவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், வைணவம்.
என்னால பரவி ஏத்த பிணிக்கல நல்கும் பெருந்துறை எம் பேர் அருளாளன் பெண்பால் உகந்து மணி வலை கொண்டு வான் மீன் விசிறும் வகை அறிவார் எம்பிரான் ஆவாரே. பொன்னை வென்றது ஓர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த, இளமதின்னா உங்களுக்கு தெரியும், அன்னை ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே.
இத்தனை சிறப்புகள் பொருந்திய திருவாசக அரண்மனையை நாங்கள் கண்டு களித்து இன்புற்றோம்.